வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து மூணாவது சைட்டாக தெற்கு மேற்கு கார்னர் சைட்டு ஒரு 2 சென்ட்டு அழகான சைட்டுங்க. 30 அடி தடத்து மேலே காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கரெக்டாக பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. வடுகபாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே இறங்கி நடந்து வர தூரத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ட்ரைனேஜ் வசதியோடு இந்த நான் காட்டிகிட்டு இருக்கிற இந்த பழைய வீடு தாங்க. இது பார்த்தீங்கன்னா வீடு எதுக்குமே ஆகாது, வீடு ஆகாதுங்க. இடத்துக்கு தான் நம்ம விலை சொல்ல போகிறோமுங்க. 2 சென்ட்டுங்க கரெக்டாக தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு சைடு தெம்பரத்தில் 30 அடி தடங்க. மேவரத்தில் பார்த்தீங்கன்னா 16 அடி தடங்க. மேவரத்தில் சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 27 அடிங்க மேவரத்தில் அளவுங்க. தெம்பரத்தில் பார்த்தீங்கன்னா 33 அடிங்க. கிழக்கு பார்த்து சூப்பராக வீடு கட்டிக்கலாங்க. 2 சென்ட் சைட்டுங்க. மொத்தமாக டோட்டல் இந்த சைட்டு விலை பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. கரண்ட்டு வச்சுருக்காங்க. தண்ணி லைன் ஏற்கனவே இருக்குங்க. வரி கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே வரி கட்டி அப்படியே தெளிவாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இடம் சூப்பரான இடங்க. பக்கத்தில் பூராமே ரிச்சான வீடுங்க. நல்லா டீசெண்டான ஏரியா உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்து மூணாவது சைட்டு அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். பல்லடத்துக்குள்ளேயே சிட்டிக்குள்ளேயே வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கி நீட்டாக சூப்பராக கிழக்கு பார்த்த மாதிரி அழகாக வீடு கட்டிக்கலாங்க. ஏன்னா இந்த 30 அடி ரோடு பேஸு 33 அடி இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், ரோட்லேருந்து மூணாவது சைட்டாக வருது உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். 17 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. எதோ சின்னதாக நெகோசியபிள் பண்ணி பேசி வாங்கி தர்றேங்க. இந்த சைட்டு பிடிச்சிக்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸை போடுவேங்க. நன்றி.